Hi guys, welcome to Muppadai Training Academy. So இதுதான் என்னுடைய லாஸ்ட் வீடியோவாக இருக்கலாம் முப்படை ட்ரைனிங் அகாடமியில். ஸோ முப்படை ட்ரைனிங் அகாடமியில் ஏற்பட்ட ஒரு சின்ன மன கஷ்டத்தினால மேபி நான் விலக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அப்படி நான் விலகிட்டாலும் வந்து முப்படை பயிற்சி மையம் உங்களுக்கு தொடர்ந்து என்னென்ன சப்போர்ட்ஸ் இதுவரையும் நீங்கள் காவலர் தேர்வுகளுக்கு கொடுத்துட்டு இருந்ததோ அதை கவனமாக கொடுப்பாங்க நான் நம்புகிறேன். ஸோ வீடியோவுடைய ஹெண்ட்லேயும் உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ் வச்சுருக்கேன். ஸோ வீடியோ எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் போய் பாருங்கள். ஸோ இது என்னுடைய லாஸ்ட் வீடியோ, எதையாவது ஃபுல்லாக பாருங்கள். மேபி இருக்கலாம் இதான் என்னுடைய லாஸ்ட் வீடியோவாக. ஸோ அந்த மன கஷ்டத்தினால தான் நான் மேபி வெளியே போனால் போகலாம், வேறு ஒன்றும் இல்லை ரீசன்ஸு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாம்ஸுக்கான டேட்ஸ் வந்துருச்சு. ஸோ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு தான், ஆனால் நான் கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன், கொஞ்சம் கேட்டுக்கோங்க. ஸோ வந்து எஸ்ஐ எக்ஸாம் வந்து ரெண்டு விதமாக நடக்கும். ஒன்று open quota and departmental quota அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓப்பன் கோட்டாக்கும் டிபார்ட்மெண்டல் கோட்டாக்கும் எலிஜிபிலிட்டி, அந்த தமிழ் எலிஜிபிலிட்டியை வந்து காமனாக தான் வச்சிருக்காங்க. ஸோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், காலையில் தமிழ் எலிஜிபிலிட்டி நடக்கும், மதியம் வந்து மெயின்ஸ் எக்ஸாம் நடக்கும், ரெண்டும் வேறு வேறு நாள் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு முன்னையே நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இவங்களும் பண்ணியிருக்காங்க. டிபார்ட்மெண்டல் கோட்டாக்கு மட்டும் தான் ரெண்டு நாள் எக்ஸாம் நடக்குது. ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஒரே நாள் தான் எக்ஸாம். அதாவது காலையில் பத்துலேருந்து பதினொன்று நாற்பது, that means ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான டைமிங்கை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த கேள்விகள் எழுத போகிறீங்க, நூறு கேள்விகள், அதில் நாற்பது சதவீதம் மதிப்பெண்கள் எற்றா நீங்கள் வந்து வெற்றி பெற்றுவீங்க. ஸோ அடுத்த பேப்பர் உங்களுக்கு திருத்துவாங்க. மெயின் ரிட்டன் எக்ஸாம் ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கு எப்போன்னு பார்த்தீங்கன்னா மதியம் மூன்று மணிக்கு ஆரம்பித்து அஞ்சரை மணிக்கு முடியுது. ஸோ ரெண்டரை மணி நேரம் நல்லா சாப்பிட்டு உட்கார்ற நேரத்தில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க. ஸோ சாப்பிட்டு தூங்கிடாதீங்க. ஸோ இன்னொரு விஷயம்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் லிசன் பண்ணி அப்படியே கவனிச்சுட்டே வாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் கோட்டாக்கு இருபத்தி ஆறாம் தேதி நடக்க போகுது. அதாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் எக்ஸாம் நடக்க போகுது போல. ஸோ சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கு முடிஞ்சிடும். ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா main written examination for departmental candidates, அவங்களுக்கு காலையில் பத்துலேருந்து ஒரு மணி வரையும் தான் நடக்க போகுது. ஸோ எல்லாருமே நல்லா ஆவலோட தான் எக்ஸாம் எழுதிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், படிச்சுட்டு இருப்பீங்கன்னு. ஸோ நல்லபடியாக படிங்க. ஸோ டேட்ஸ் வந்துச்சுன்னு பயப்படாதீங்க. அந்த டேட் வந்து உங்கள் வேலையை, உங்கள் கனவை வந்து உறுதியாக்க போகிற நாள். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ காம்படிஷன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் குறைவு தான் இது. ஸோ நல்லபடியாக படிச்சிங்கன்னா எக்ஸாம் எழுதிடலாம். ஸோ அன்றைக்கி உங்கள் கனவை நிறைவேற்ற போகிற நாள் இது. ஸோ அப்படி நினச்சி நான் வேலையில் உட்கார போகிற நாள்ப்பா அப்படி நினச்சி படிங்க. என்ன பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க, எதையுமே ஸ்கிப் பண்ணி பயந்துடாதீங்க. So every mathematical problem solution இருக்குது, ஓகேவா? மேக்ஸில் சொல்யூஷன் இருக்குது. Every problem has a mathematical solution. So உங்களுக்கு இப்போ அந்த ஒரு ஃபார்முலா தான் சொல்ல போகிறேன். கஷ்டம் துயரம் எல்லாத்தையும் கழிச்சிடுங்க. கஷ்டம் துயரத்தெல்லாம் கழிச்சுட்டு உங்களுடைய தன்னம்பிக்கையை கூட்டிக்கோங்க, உங்களுடைய திறமையை பெருக்கிக்கோங்க, ஓகேவா? தன்னம்பிக்கையை கூட்டி திறமையை பெருக்கி இந்த எக்ஸாமை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுக்காமிங்க. ஆல் the best guys, நல்லபடியாக பண்ணுங்க. ஸோ கடைசியில் ஒரு சஸ்பென்ஸ் சொல்லுறேன்னு சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகள் நிறைய பேர் உங்கள் பேர் என்ன சார்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ மேபி இது என்னோட லாஸ்ட் வீடியோ முடிஞ்சிருச்சுன்னா நான் சொல்லாமல் போனால் எப்படி வருத்தமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். என் பேர் வந்து ஹரிஷ் குமார், ஓகேங்களா? நான் பிஇ கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் இசி டிபார்ட்மெண்ட்டில், ஆஸ் ஏ இன்ஜினியராக தான் இருந்தேன். Okay guys, thank you, all the very best for your S I exams. எல்லாருமே நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். முப்படை பயிற்சி மையத்தை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க உடனுக்குடன். Thank you.